ஒரு வீடு கட்டுவதற்காக ஒரு பணத்தில் ஒரு அமௌண்ட் வச்சுக்கிறோம். அதுக்கு ஒரு வருஷம் பூர்த்தி ஆகுது, வீடு கட்டுறதான் ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம். அது இதுக்கு ஜக்காத்து கடமையா அப்படின்னு கேட்டால், ஜக்காத்துடைய அந்த தாற்பயம் என்ன அப்படின்னு சொன்னால், உங்களுடைய பணம் ஒரு வருட காலம் எந்த தேவைக்காக இருந்தாலும் சரி, உங்களோட பணம், அது உங்களுடைய பணம் நீங்க யூஸ் பண்ணாம பாதுகாப்பா ஒரு வருஷம் வச்சுக்கிறீங்கன்னா கட்டாயம் நீங்க ஜக்காத்து கொடுக்கணும். அது எதுக்கு வச்சிருந்தாலும் சரி. காரணம், நீங்க யூஸ் பண்ணாம ஒரு அஞ்சு லட்சத்தை சும்மா வச்சுக்கிறீங்கன்னா நீங்க பணக்காரன் அர்த்தம். ரைட்டா? ஒரு அஞ்சு லட்சம் பணத்தை நம்ம யூஸ் பண்ணாம வச்சுக்கிறோம்னா நம்ம பணக்காரன் அர்த்தம். ஏன் நமக்கு அதுல டச் பண்ண எந்த தேவையும் வரலையே. நம்ம அன்றாட சாப்பிடுறோம், ட்ரெஸ் வாங்குறோம், எலக்ட்ரிக் பில் கட்டுறோம், அது செய்யறோம், இது செய்யறோம். அந்த அஞ்சு லட்சத்தை நாங்க என்ன செய்யல, டச் பண்ணல. எனவே இஸ்லாமிய அடிப்படையில நீங்க வசதியானவர் அர்த்தம். வசதியானவர்னா ஜக்காத்து கொடுக்க தகுதியானவர் அர்த்தம். உலக ரீதியா பணக்காரனா இல்லையான்ற ரெண்டாவது, ஜக்காத்து கொடுக்க தகுதியானவர் அர்த்தம். எனவே அப்படி எந்த நோக்கத்துக்காக நீங்க வச்சிருந்தாலும் சரி, அதுல உங்களுக்கு ஜக்காத்து கடமையாகிரும். ஒரே ஒரு விஷயத்துல தவிர. என்ன அப்படின்னால், நீங்க அஞ்சு லட்சத்துல உங்களுக்கு ஜக்காத்து கடமையாகுது. ஆனா இப்ப ரெண்டு லட்சமா உடனடியா நீங்க இப்ப கடன் கொடுக்க வேண்டியிருக்கு. உடனடியா இன்ஸ்டன்டா இப்ப கொடுக்க வேண்டியிருக்கு அந்த கடனை. இப்ப நீங்க அந்த ரெண்டு லட்சம் கொடுக்கணும். நீங்க அந்த அஞ்சு லட்சத்திலிருந்து ரெண்டு லட்சத்தை எடுத்து கடன் இப்ப கொடுப்ப கொடுக்க போறீங்க. கடன் இப்ப பிரசன்ட்லி கொடுக்க போறீங்க. உடனே கொடுக்க போறீங்கன்னா உங்களுக்கு ஜகாத்து கடமை இல்லாம போயிடும். ஏன்? நீ இப்ப ரெண்டு எடுத்து என்ன செய்றீங்க, கடனா கொடுத்துட்டீங்க. கொடுத்தாலும் உங்களுக்கு ஜக்காத்து என்ன அப்ப கடமை இல்லை. ஆனால் அப்படி இல்லாம இருந்தா அஞ்சு லட்சம் உங்களுக்கு ஜக்காத்து கடமையாகுது, ஏற்கனவே ஒரு லட்சம் கடன் இருக்குது, கொடுக்க போறதும் இல்லை, நீங்க அவர் கேட்கவும் இல்லை, அல்லது லேட் ஆகி கொடுக்கலாம், கொடுக்க போறது இல்லை அப்படின்னா ஜக்காத்து கொடுக்கணும். நீங்க இதுல இப்ப இதுல இருந்து எடுத்து கொடுக்க போறீங்க, பேலன்ஸ் அமௌண்ட் வந்து ஜக்காத்து கடமையாகாது அப்படின்னா கடமை இல்லை. அடுத்த கேள்வி.